வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி இருக்கா இல்லையா? எடப்பாடிக்கே போன் போட்ட nainarnagendran ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்ன Eps திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah அறிவித்துள்ளார். ஆனால் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதனால் மோதல் வலுத்துள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டுகள் முடிவடைந்துள்ளது. ஐந்தாம் தேதி தொடங்கியுள்ள இன்னும் எட்டு முதல் ஒன்பது மாதங்களில் தமிழகம் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளது. எனவே தேர்தலில் ஆட்சி ஆட்சியை கைப்பற்ற அரசியல் கட்சிகள் தீவிரம் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணியானது பலத்த பலம் வாய்ந்த கூட்டணியாக உள்ளது. தற்பொழுது வரை காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மநீம, மதிமுக, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகளோடு இன்னும் சில கட்சிகள் இணைந்துள்ளது. அதே நேரம் அதிமுக கூட்டணியில் தற்பொழுது வரை பாஜக மட்டும் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியை முறித்து கொண்டது. தற்பொழுது திமுகவை வீழ்த்த பலம் வாய்ந்த கூட்டணியை அமைக்க திட்டமிட்டது. இதற்காக பாஜகவுடன் மீண்டும் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. எனவே வரும் நாட்களில் பாமக, தேமுதிக, நாமக உள்ளிட்ட மேலும் ஒரு சில கட்சிகள் இணையும் என கூறப்படுகிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். மேலும் ஆட்சியில் பாஜகவும் பங்கேற்கும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் இதனை அதிமுக மறுத்து வருகிறது. இதற்கு பதிலளித்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி ஆட்சி என்று Amitshah கூறவில்லை, எங்கள் கூட்டணியே ஆட்சி அமைக்கும் என்றுதான் கூறினார் என்று விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கூட்டணி ஆட்சி குறித்து கருத்து கருத்தை ஆதரித்து மூன்று முறை Amitshah தெளிவாக கூறிவிட்டார். இதில் மாற்று கருத்து இருந்தால் அதிமுக அவரிடம் பேசலாம் என்று கூறியுள்ளார். இதன் இதனைக்கிடையே தமிழகத்தில் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேதாரண்யத்தில் சுற்றுப்பயணத்தின் போது பாஜகவுடனான கூட்டணி குறித்து பேசினார். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லை. கூட்டணி குறித்து அதிமுகவிற்கு எந்த கவலையும் இல்லை. அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்றும் திட்டவட்டமாக கூறினார். இதனால் அதிமுக பாஜக இடையே மோதல் வலுத்தது. எனவே தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பா தொடருமா என்ற கேள்வியும் எழுந்தது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் nainarnagendran அதிமுக பொதுச் செயலாளருமான தொலைபேசியில் மூலம் தொடர்பு கொண்டுள்ளார். ஆட்சியில் பங்கு கொடுக்க ஏமாளி இல்லை என்றே பேச்சு தொடர்பாக ஆலோசித்துள்ளார். அண்ணா எடப்பாடி பழனிசாமியிடம் தொலைபேசியில் பேசினேன். கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க நாங்க ஒன்றும் ஏமாளிகள் அல்லன்னு அவர் பேசுனது எந்த உள்நோக்கமும் இல்லை என்று சொன்னார் என nainarnagendran விளக்கம் அளித்துள்ளார். அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்துள்ளார் விட்டார்கள். பாஜகவினர் அதிமுகவை கபாலிகரம் செய்து விட்டார்கள் என திமுகவினர் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இதற்கு தான் ஏமாளி இல்லை என என எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவ்வாறு பதிலளித்துள்ளார். அதில் எந்தவித உள்நோக்கமும் இல்லை என nainarnagendran கூட்டணிக்கு சம்பந்தமான சம்பந்தம் செய்யும் வகையில் பதில் அளித்து முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.